ஜூஸ், மாதுளம்பழம் ஜூஸ். காலையில் எனக்கு டிஃபன். நான் எப்பவுமே டெய்லி இது மாதிரி தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு மத்தியானமாக தான் சாப்பாடு. ஏன்னா இதை சாப்பிட்டேன்னா பசிக்காது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, இதயத்துக்கு நல்லது, ரத்தம் அப்படியே இது விருத்தி ஆகும், இரும்பு சத்து எல்லாம் வந்து அவ்வளோ நன்மைங்க. அதனால் நான் வந்து காலையில் ஒரு 11 மணி இருக்கும், 11 மணி டிஃபன் டெய்லியும் இதே தான் நான் சாப்பிடுவேன், மாற்றமே கிடையாது. அதே மாதிரி இதில் வந்து பப்பாளி, மாதுளம்பழம், ஏலக்காய், தேன் வாழை, ரஸ்தாளி, இந்த 3 4 1 2 3 4 வெரைட்டி நான் நல்லா சாப்பிடுவேன். நான் ஹெல்த்தியாக இருக்கேன். நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகிறதே கிடையாது. எனக்கு இருக்குது சுகர் இருக்குது, அதனால் எனக்கு இதுதான் நல்ல இது. எனக்கு என்னோடய உடம்புக்கு இது ஹெல்த்தியாக இருக்குது. அதனால் நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க.